லண்டனில் கட்டுக்கடங்காத வீதியில் வன்முறைகள் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் மத்தியில் அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. வன்முறைகள், ஆயுதம் பயன்படுத்தும் மோதல்கள் மற்றும் சோகமிகு விபத்து என ஒவ்வொரு சம்பவமும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனில் மையப்பகுதியில் உள்ள வாட்டர்லூ அருகே ஒரு நபர் மீது நிகழ்ந்த கத்திக்குத்து தாக்குதலில் நபர் ஒருவர் தீவிர காயமடைந்தார். பெருமளவிலான மக்கள் நடமாட்டம் இருக்கும் பகுதியில் நடந்த இந்த சம்பவம் நகரின் சட்ட ஒழுங்கு நிலையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. இதேவேளை மேற்கு லண்டனில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட கடுமையான மோதலில் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் வெறும் 15 வயதுடைய சிறுவன் ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இளைஞர்கள் மற்றும் சிறுவர்கள் வன்முறையில் ஈடுபடும் நிகழ்வுகள் தொடர்ந்து அதிகரிப்பது பெற்றோர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தென்கிழக்கு லண்டனில் போலீசாரின் வாகனம் மோதியதில் பாதசாரி ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்புக்காக வாகனத்தை பயன்படுத்தும் போலீசாரினால் இப்படியான விபத்து ஏற்படும் சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இவை போன்ற சம்பவங்கள் லண்டன் நகரத்தில் தெரு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கு குறித்து பொதுமக்களில் பெரும் நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்துகின்றன.